வணக்கம், welcome to Suvayin Ragasiyam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோதுமை வெங்காய வத்தல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த வெய்ய நாளில் நம்ம நிறைய போட்டு செஞ்சு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா ரொம்ப நல்லது. நான் கோதுமையை வாங்கி ஒரு 2 கிலோ கோதுமை வாங்கி நல்லா கழுவி ஊற வச்சுட்டேன். ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சுட்டிங்கன்னா நல்லா ஊறினதுக்கப்புறம் நம்ம கிரைண்டரில் இட்லிக்கு எப்படி அரைப்போம் அதே மாதிரி நல்லா அரைச்சிட்டு நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா திப்பியெல்லாம் எடுத்துடணும். எடுத்துகிட்டு நீங்கள் வச்சுட்டிங்கன்னா தண்ணி ரொம்ப மெல்லிஸ் தண்ணியெல்லாம் ஊற்றிடலாம் நீங்கள். அப்புறம் கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாவு மட்டும் எடுத்துக்கணும். அப்புறம் அரிசி மாவு, அது கூட கொஞ்சம் அரிசி மாவு ஒரு 1/4 கப்பு அரிசி மாவோடு சேர்த்து நல்லா தண்ணி ஊற்றி கலந்துட்டு இதையும் இந்த கோதுமை மாவு ஒரு 3/4 கப்பு அது மாதிரி போட்டு கலந்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு 5 வெங்காயம் நல்லா பெரிய பெரிய வெங்காயமாக எடுத்துக்கோங்க, பொடியாக கட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா ஒரு 10 பச்சை மிளகா உப்பு போட்டு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த வெங்காயத்தை நல்லா நல்லா நெத்து நெத்துன்னு இருக்கும், அதை நல்லா கையால் நல்லா பிசைஞ்சிங்கன்னா கொஞ்சம் இதுவாகிடும். தண்ணி வந்து நீங்கள் 1 கப்பு மாவு வச்சிங்கன்னா இது கூழ் வந்து கிள்ளி வைக்கிறோம் இல்லையா, 1 கப்பு மாவு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் 3/4 கப்பு தண்ணி வைங்க போகிறோம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த நம்ம கலந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல கொஞ்சம் கோதுமை மாவு அந்த அதுவும் அரிசி மாவும் கலந்து வச்சுருக்கதையும் அதில் ஊற்றி நல்லா கலருங்க. அதுக்கப்புறம் வெங்காயம் பச்சை மிளகாய் இதெல்லாமே நல்லா மாவு கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா இதெல்லாம் போட்டு நல்லா கலந்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் பதம் எப்படி வரும். நல்லா திக்காக நம்ம கிள்ளி கிள்ளி வைக்க போகிறோம் இல்லையா, அதனால் அது உங்களுக்கு பதம் நல்லா வந்துடும் கரெக்டாக. இந்த மாதிரி நல்லா பண்ணிக்கோங்க. பாருங்க கெட்டியாகிடும், கொஞ்சம் நேரத்துலேயே கெட்டியாகிடும். அதுக்கப்புறம் நான் வெயில் ரொம்ப இருக்கிறதுனால நான் வந்து தட்டில் போட்டு ரெடி பண்ணிக்கலான்னு இருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி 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 வச்சிட போகிறேன். மொத்தமாக பண்ணிங்க, நிறைய பண்ணால் தான் நம்மளுக்கு ரொம்ப நேரம் எடுக்கும். இது மாதிரி நான் 1 கிளாஸ் தான் போட்டிருக்கிறேன். அந்த இது நீங்கள் மாவு அரைச்சிட்டு வச்சிங்கன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஒரு 4-5 வாட்டி நீங்கள் அந்த கோதுமை மாவு ஒரே வாட்டி எங்களை செய்யலைனாலும் ஃப்ரிட்ஜில் அந்த மாவை அந்த மாவு மாதிரி இருக்கும் இல்லையா, அது உள்ளே வச்சுருங்க. அதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி ஒன்று பிளேட் மாதிரி போட்டு இதையும் கட் பண்ணி 2 தட்டு மட்டும்தான் போட்டேன். போய் குடுகுடுன்னு போய் வெளியில் வெயிலில் வச்சுட்டு ஓடியாந்துடலாம். அங்கே வெயிலே இருந்தோன்னா ரொம்ப நேரம் ஆகும். எனக்கு வந்து அந்த மாதிரி முடியாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வச்சுட்டேன். நல்லா அப்படியே தட்டு கொண்டு போய் வச்சுட்டு ஓடி வந்துட்டேன். அப்புறங்க ஒரு 4-5 வாட்டி நல்லா காஞ்சா மொறு மொறுன்னு ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் கொஞ்சமாக எண்ணெய் வச்சுட்டு நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இது போட்டு ரொம்ப தீய வைக்கக்கூடாது, உள்ளெல்லாம் வேகணும், வெங்காயம்லாம் வெந்து வரணும். மீடியமான தீயில வச்சு வச்சு நல்லா பொரித்து எடுத்துருங்க. இது ஒரு வாரம்னாலும் கெட்டு போகாது. நீங்கள் பொரித்து உள்ளே வச்சுக்கிட்டாலும் கெட்டு போகாது. இந்த வருஷ கணக்கில் இந்த கோதுமை வெங்காயம் போட்ட வத்தலும் ரொம்ப நாளைக்கு இருக்கும். ரொம்ப ஒரு வருஷம் ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஆனால் அதுக்குள்ளே காலியாகிடும்னு வச்சுக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். சாம்பார் சாதம் அப்புறம் வந்து மோர் போட்டுக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.